இலங்கை ஆயர் மன்ற தீர்மானத்திற்கு அமைவாக தேசிய திருவழிபாட்டு ஆணையத்தின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்ட தேசிய திருவழிபாட்டு மாநாடு புரட்டாதி மாதம் ஐந்தாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி கண்டி அம்பிட்டிய தேசிய குருமடத்தில் நடைபெற்று வருகின்றது. ஒன்றிப்பின் ஊடான கூட்டொருங்கு இயக்கத்தின் ஊற்றே நற்கருணை எனும் கருப்பொருளில் நடைபெற்று வரும் இம்மாநாட்டின் ஆரம்பத்தில் திருப்பலி இடம்பெற்றது. தொடர்ந்து VATICAN திருவழிபாட்டு பேராயர் தலைவர் ஆதர் கர்தினால் ரோச் அவர்களின் ஒன்றிப்பின் ஊடான கூட்டொருங்கு இயக்கத்தின் ஊற்றே நற்கருணை எனும் கருப்பொருளிலான சிறப்புரையும், அருட்தந்தை சிசில் ஜோய் பெரேரா அவர்களின் நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள் மற்றும் அருட்தந்தை அண்டன் சிரியான் அவர்களின் நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்புகளில் அமைந்த கருத்துரைகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து குழு கலந்துரையாடல், நற்கருணை ஆராதனை, திரைப்பட காட்சிப்படுத்தல் என்பன இடம்பெற்றன. இரண்டாம் நாள் நிகழ்வுகள் சனிக்கிழமை இன்று நடைபெற்றதுடன் இன்றைய தினம் கொழும்பு உயர் மறை மாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் அவர்களால் நற்கருணை வாழ வேண்டிய மறைபொருள் நற்கருணை ஒன்றிப்பின் ஊற்று எனும் தலைப்பில் கருத்துரை வழங்கப்பட்டதுடன் பங்கேற்பாளர்கள் பேராலயத்தை தரிசித்து அங்கு இடம்பெற்ற திருப்பலி, பவனி, நற்கருணை வழிபாடு என்பவற்றிலும் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் பனிரெண்டு மறை மாவட்டங்களின் ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் என நூற்றி ஐம்பது வரையானவர்கள் கலந்து கொண்டதுடன் யாழ் மறை மாவட்டத்திலிருந்து மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தயாகரன் அவர்களின் தலைமையில் யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் உள்ளடங்களாக பதினைந்து பேர் பங்கு பெற்றிருந்தனர். இம்மாநாடு ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் நிறைவடைய உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.